Guys, welcome back to our channel Vaithi's lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்காக தான் நம்ம வந்து கிளம்புறோம். இன்றைக்கி என்ன விசேஷம்னா பிரதோஷம். அதனால் நம்ம வந்துட்டு சிவன் கோவிலுக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்பவே வந்துட்டு ஒரு கெட் ரெடி வித் மீ பார்த்துடலாம். ரெட் கலர் ஷால், இதுக்கு வந்துட்டு க்ரீன் கலர் டாப் வந்துட்டு பேர் பண்ணியிருக்கேன். வாய்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், நேச்சுரலாகவே கேவலமாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு கோல்டு வேறு, ஸோ அதனால் வாய்ஸ் வந்துட்டு இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, let's start. First வந்துட்டு தலை சீவிக்கலாம். இதில் சரியாக தெரியல, நம்ம கண்ணாடி வச்சுக்குவோம் சைட் பை சைடாக. எப்பவுமே ஒரே ஹேர் ஸ்டைல் தான், அதை வந்துட்டு மாற்ற மாட்டேன். இப்படி ஹேர் ஸ்டைல் எடுத்து எடுத்து பாருங்க, எனக்கு சொட்டே விழுந்துருச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. லைக்கலாம் வந்துட்டு இயரிங்ஸ் போட்டுக்கலாம். இதோ சாரி, இங்கே இருக்குது கேமரா. க்ரீன் கலருக்கு க்ரீன் கலர். ஐயோ கொஞ்சம் சொர இங்கே விழுந்துருச்சு, எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்து வந்துட்டு பவுடர். ஃபேஸ்க்கு வந்துட்டு நான் எதுவும் யூஸ் பண்ணல. ஓகே, என் ஃப்ரெண்ட் அப்புறமேலு கேட்பா, ஏதோ நீ வந்துட்டு மூஞ்சில் மேக்கப் போட்டு வந்திருக்க அப்படின்னு. அவளுக்காகவே இந்த வீடியோ. அடுத்து வந்துட்டு ஐப்ரோ பென்சில். நான் 12th முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு ஐப்ரோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து அப்பப்போ போய் எடுப்பேன். ஃபங்க்ஷன் வந்துட்டு பொட்டு என்னடா ஒன்று ஒன்றா ஸ்கூல் பிள்ளை மாதிரி சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏற்கனவே நான் பேசுறது எதுவும் கேட்காது, இல்லை இந்த ஹாரன் வேற கேட்ட மாதிரி தான்.
நான் அப்பையிலேருந்தே வந்து 2 பொட்டு வச்சு பழகிட்டேன். பெருசு ஒன்று வைப்பேன், சின்னது ஒன்று வைப்பேன். அப்போ தான் வந்துட்டு எனக்கு ஏதோ என் நெத்தியை வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். என்னோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயோ ஓகே. அடுத்து வந்துட்டு திருமணமான பெண்களுக்கு அழகே வாக்கில் பொட்டு வைக்கிறது தான். அதுக்கு ஃபஸ்ட்டு அம்பர் வச்சுக்கலாம். அவ்வளோதான், கிளம்பிட்டேன். நம்ம வந்துட்டு கிளம்பிட்டோம். பஸ்ஸில் போகிறோமா பைக்கில் போகிறோமான்னு கீழே போய் தான் தெரியும். வாட்ச். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துட்டோம். பைக்கில் தான் வந்தோம். அதனால் என்னால் வந்துட்டு வீடியோ கவர் பண்ண முடியல. இந்த கோவில் வந்துட்டு எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் தம்மம்பட்டியில் இருக்குது. இப்போ வந்துட்டு கோவில் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வெளியே வந்துட்டு எங்கள் அத்தை விளக்கு வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்துட்டு கோவிலை சுற்றி வீடியோ எடுத்தேன். கோயிலுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணி வந்துட்டு அவ்வளோ அழகாக போகுது. அங்கே கொஞ்சம் நேரம் நின்று கேட்கும் போதே அந்த தண்ணி சத்தம் வந்து காதில் வந்துட்டு அவ்வளோ அழகாக கேட்குது. நீங்களும் வேணும்னா வந்து பாருங்கள் ஒரு டைமு. இன்றைக்கி வந்துட்டு சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களே 2 பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் போனோம். போனதுக்கப்புறமேட்டுக்கு நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அப்புறமேட்டுக்கு வந்துட்டு எலுமிச்சை சாறு இருக்குல்ல அந்த அபிஷேகம் எல்லாமே இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. இந்த கோவில் வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலும் கூட. அப்புறமேட்டு இந்த கோவிலில் வந்துட்டு இன்னொரு ஸ்பெஷல் ஒரு இடம் காட்டுறேன். அந்த இடத்த பற்றி நான் அதை காட்டும் போது சொல்கிறேன், ஓகேவா?
போடலையா? அவன் எடுக்கவே இல்லை. அவனுக்கு அந்த காசை கொடுத்து இந்த சங்கம் பண்ண வேலை தான். காசை கொடுக்காதவங்க.
அதே டைம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமும் கூட கோவிலில் நிற்கிறது கூட என்னால் அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஏன்னா அந்த பூஜை பார்க்கறதுக்காக தானே எல்லாருமே வருவாங்க. ஸோ எல்லாருமே சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. நானும் அந்த தூண் மேலே ஏறி நின்று தான் பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே வந்துட்டு சாமியை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதனால் வந்துட்டு நான் எடுக்கலை. அடுத்து வந்துட்டு உள்ளே போயிட்டு சாமிக்கு நந்திக்கு வந்துட்டு வெள்ளி கவசம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோ கிளிப் தான் இது. அவர் பூசாரி மறைச்சிருக்கவும் தெரியல. அவர் கொஞ்சம் நவுந்தாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்சால் நான் அதை கவர் பண்ணுறேன், பாருங்கள்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷலான இடத்த காட்டுறேன்னு சொன்னல, அது வந்துட்டு இந்த பிளேஸ் தான். இந்த கோவிலில் தான் எனக்கு வந்துட்டு மேரேஜ் ஆனது. அது வந்துட்டு இந்த பிளேஸில் தான் ஆனது. அதுக்காக தான் நான் அந்த இடத்த வந்துட்டு நோட் பண்ணி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்றைக்கி பூஜையும் முடிஞ்சிருச்சு. அப்புறமேட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு.
மக்களே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்.
இதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நீங்களும் வந்துட்டு கோவிலுக்கு போனீங்கன்னா எப்போவுமே எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நமக்கு வேண்டணுமா. இதை வந்துட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லியிருக்காங்க.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்மளோட சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இதே மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
பாய்.